வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and research analyst. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டுருக்கிறீங்க, பட் கொஞ்சம் லேட் ரிப்ளை தான் கொடுத்துட்ருக்கிறேன். ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து ராம் விக்னேஷ் அப்படிங்கிற ஐடி வந்துருக்குது. சார், அந்த ஆர்விஎன்எல் ஜியோ பற்றி பேசுங்க. நானூற்றி எண்பத்தி மூணு ரூபாயில் ஆர்விஎன்எல் வாங்கிக்கிறேன், முந்நூற்றி நாற்பத்தெட்டு ரூபாயில் ஜியோ வாங்கியிருக்கிறேன், என்ன பண்ணுறேன், ரெண்டுமே இருபத்தஞ்சி பர்சன்ட் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கேட்டுக்கிறாரு. இப்போ வந்து ஜியோ Finance வந்து முந்நூற்றி முப்பது ரூபா முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்துருச்சு. அவங்க வந்து பிளாக் ராக் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க அதனால். பட் இந்த ஆர்விஎன்எல் வந்து நிறைய பேர் இந்த ரீசெண்டாக வந்துட்டு இருக்கிற கமெண்டில் கூட ஆர்விஎன்எல் ஆர்விஎன்எல் கேட்டுருக்குறாங்க. ஏங்க ஆர்விஎன்எல் ஸ்டாக் என்ன ஏறிட்டாவா இருக்கும், Market ஏ படுத்த படுக்கையாக இருக்குது அப்படிங்கும்போது ஆர்விஎன்எல் மட்டும் ஏறுமா என்ன? பட் இவங்ககிட்ட ஆர்டர் நிறைய இருக்குது, அதனுடைய இம்பேக்ட் அவங்களுடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வரும்போது தான் இருக்கும். பட் இந்த ஆர்விஎன்எல், ரயில்வே ஸ்டாக்கு, ஐஆர்இடிஏ, ரயில்டெல் இதெல்லாம் வந்து ஒரு சீசன் ஸ்டாக்கு அப்படிங்கும்போது அந்த சீசனுக்கு தான் ஏறும். அந்த சீசன் ஏறிச்சு அப்படின்னா அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, நான் ஸ்டாப்பாக ஏறும். ஏன்னா எண்பது ரூபாயில இருந்த ஸ்டாக்கு அறுநூத்தம்பது ரூபாய் எழுநூறு ரூபாயா போச்சு ஆர் ஆர்விஎன்எல். அதுக்கப்புறமா வந்து முந்நூற்றி முப்பது ரூபா வந்துட்டு இப்போ வந்து முந்நூற்றி எண்பது ரூபாயில ஆகுது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்காவது ஹோல்டு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பாராத ரேட்லாம் கிடைக்கும். பட் இன்னைக்கு வாங்கிட்டு ஒரு வாரத்தில் ரேட்டு ரேட்டு ரேட்டுன்னா என்னன்னு போய் சொல்கிறது. ஸோ லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணலாம். இல்லை எனக்கு ஷார்ட் டேர்ம் தாங்க, அதிகபட்சம் நான் ஒரு வாரம் தாங்க ஹோல்டு பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் செல் பண்ணிடுங்க. ஓகே, இன்ட்ராடேவில் நான் முதலீடு செய்யும் பணம் எங் பங்குச்சந்தைக்கு எவ்வாறு உதவுகிறதுன்னு கேட்டுக்கிறாரு. இன்ட்ராடேல நீங்கள் எங்கெங்க முதலீடு செய்கிறீங்க? இன்ட்ராடேல நீங்கள் வந்து பொசிஷன் வாங்குறீங்க, அன்னைக்கே வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறீங்க. நீங்கள் வந்து முதலீடு செய்யலை, நீங்கள் வந்து ஸ்பெக்குலேட்டர், ஸ்கேல்பர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்ட்ராடேல வந்து முதலீடு யாருமே வந்து பணம் முதலீடு செய்கிறது இல்லை. அன்னைக்கு ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டு தான் போகிறாங்க. இன்வெஸ்டர் மட்டும் தான் வந்து முதலீடு பண்ணுறாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ரிலையன்ஸ் ஒரு ஐம்பது Share வாங்குறேன் அப்படின்னா ஐம்பது Share வாங்கிட்டு அதை வந்து டெலிவரி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா நான் தான் வந்து முதலீடு பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஐம்பது Share வாங்கிட்டு ஒரு அஞ்சு ரூபா ஏறணும்னு வித்துட்டேன் அப்படின்னா நான் வந்து ஸ்கேல்பர், ப்ராஃபிட் வந்து புக் பண்ணிட்டு வெளியே போகிறேன்னு அர்த்தம். அதில் வந்து முதலீடு கிடையாது.
நித்யா அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. நட்கோ ஃபார்மா எட்நூற்றம்பது ரூபாயில இருக்குது, என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஏங்க இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஆயிரத்தி இருபது ரூபாய்க்கு வந்துருச்சு. அதனால நீங்கள் வந்து நத்திங் டு வரி. நான் எட்நூற்றம்பது ரூபாயில் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன், இப்போ ஆயிரத்தி இருபது ரூபாய்க்கு வந்துருச்சு. இந்த நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது ninth July Wednesday night nine o'clock வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ ஆயிரத்தி இருபது ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. அதனால் வந்து நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அதுக்கடுத்து வந்து ராம்சந்திரன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. பங்குச்சந்தை வாங்குவதும் விற்பதும் ஆகும். ஒருவர் வாங்க வேண்டும் என்றால் ஒருவர் விற்க வேண்டும். அப்படின்னா விலை எப்படி மாறும்? விற்க ஒருவருக்கு ஒரு வாங்குபவர் இருக்க வேண்டும். எல்லாம் ஒரு மாயையாகவே இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நீங்களே சொல்றீங்க பங்குச்சந்தைன்னா ஒருத்தர் வாங்குறாங்க, ஒருத்தர் விற்கிறாங்க. ஒருத்தர் விற்கிறவர் இருந்தால் தான் வாங்குறவர் இருக்க முடியும். ஓகேங்களா? இப்போ விற்கிறவர் வந்து சி எக்ஸாம்பிள், இப்போ வந்து தக்காளி வந்து ஒரு கிலோ வந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. விவசாயிங்க தக்காளி அறுவடை பண்ணிட்டு வந்துட்டாங்க. நான் வந்து கிலோ ஐம்பது ரூபாய்க்கு நான் ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேங்கிறாங்க. ஆனால் வாங்குறது வந்து எனக்கு நாற்பது ரூபாய்க்கு கொடுங்கங்கிறாங்க. இல்லைங்க தக்காளி ரொம்ப டிமாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு வந்து அவசியம் தேவைப்படுது தக்காளி, அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன் ஏதோ நடக்குது, தக்காளி அவசியம் வேணும் அப்படிங்கும்போது அந்த ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க. இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஆக ஆக தக்காளி வந்து நிறையா வந்துருச்சு Market டுக்கு அப்படிங்கும்போது விற்கிறவங்க கிட்ட போட்டி வந்துடும். அப்போ என்ன பண்ணுவாங்க, டேய் நிறைய பேர் வந்துட்டாங்கடா விற்கிறதுக்கு அப்படின்னா நம்ம ரேட்டை கொஞ்சம் குறைக்கலாம் அப்படின்ட்டு கிலோ நாற்பத்தஞ்சு ரூபாம்பாங்க. இங்கே வாங்குறதுக்கு ஆளுங்க இல்லை அப்படின்னா நாற்பது ரூபாய்க்கு வரும். அது மாதிரி தான். இல்லை வாங்குறதுக்கு ஆளுங்க நிறையா இருக்கிறாங்க, விற்கிறதுக்கு ஆளுங்க இல்லை அப்படின்னா ஐம்பது ரூபாயில இருந்தது எழுபது ரூபாய்க்கு போகும். ஸோ ShareMarket மட்டும் கிடையாது, சந்தையிலையும் வந்து இதுதான் நடக்குது. நீங்கள் உங்கள் ஊரில் நடக்கிற சந்தையிலலாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ டிமாண்ட் அண்ட் சப்ளை இதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து ரேட்டு வந்து மாறும். ஓகேங்களா? ஓகே, சக்தி திருப்பூர் திருப்பத்தூர்லேருந்து கேட்டுக்கிறாரு. திருப்பத்தூர்லேருந்து நிறைய பேர் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. திருப்பத்தூர் கலையரசன்ட்டு ஒருத்தர் கண்டினியூவாக மெசேஜ் போடுவார். அது மட்டும் இல்லாமல் திருப்பத்தூரில் நிறைய பேர் நம்ம ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. ஒரு தடவை நான் திருப்பத்தூர் போயிட்டு கிட்டத்தட்ட ஜஸ்ட் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு வெளியே வரதுக்குள்ள ரெண்டு பேர் பார்த்து பேசிட்டாங்க. Okay, railway stocks R V N L, J W L, I R F C, Ircon, Titagarh இதெல்லாம் வந்து கண்டினியூவாக இறங்கிட்டு இருக்குது என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நான் தான் சொன்னல, ரயில்வே ஸ்டாக்கை பொறுத்தவரைக்கும் சீசன் தான். இறங்க ஆரம்பிச்சுன்னா இறங்கிட்டு இருக்கும், ஏற ஆரம்பிச்சுன்னா நான் ஸ்டாப்பாக ஏறிட்டு இருக்கும். ஸோ வெயிட் பண்ணணும். இதெல்லாம் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்கிற ஸ்டாக்கை நான் சொல்கிறேன். அபிராமி சண்முகம் அப்படிங்கிற ஒரு இருந்துருக்குது. நீங்கள் வந்து சைட்வேஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அதாவது டெலிகிராம் குரூப்பில் more open interest adding call side put சைடுன்னு சொல்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள். Market வந்து செல்லர்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதாவது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பற்றி நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். ஒவ்வொரு கொஷினுக்கு ஒவ்வொரு வீடியோவுக்கும் இந்த மாதிரியான கொஷின் வந்துடுது. ஓகேங்களா? ப்ரீமியம் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது வயலண்ட் மூவ்மெண்ட் வரும். ப்ரீமியம் ரொம்ப குறைவாக இருக்குது, OpenInterest நியர்பை ஸ்ட்ரைக்கில் OpenInterest ஹெவியாக இருக்குது அப்படின்னா Market வந்து ரேஞ்ச் பவுண்டில் தான் இருக்கும். அது வந்து Market டோட கண்டிஷனை பொறுத்து தான்.
சார், இனி வரும் காலங்களில் ட்ரேட் பண்ண எக்ஸாம் எழுதணுமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ட்ரேட் பண்ணுறதுலாம் எக்ஸாமே கிடையாதுங்க. அதெல்லாம் சும்மா யாரோ வந்து பொருளை கிளப்பி விட்டாங்க, அதை போட்டு நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்காதீங்க. எக்ஸாம் வச்சு தான் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா Market டில் இருக்கிற லிக்விடிட்டி இன்னும் குறைஞ்சு போயிடும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து செந்தில் கள்ளக்குறிச்சியிலேருந்து கேட்டுக்கிறாரு, பத்து லட்சம் பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு ஆப்ஷன் செல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. பாண்டில் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் லைக் அது வந்து பிளட்ஜ் பண்ணணும். அது வந்து அந்த புரோக்கர்கிட்ட நீங்கள் வந்து பிளட்ஜ் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் எஃப்டியில் அமௌண்ட் வச்சுருந்தாலும் நீங்கள் வந்து பிளட்ஜ் பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாலும் அதை வந்து நீங்கள் வந்து பிளட்ஜ் பண்ணலாம். ஸோ நீங்கள் பிளட்ஜ் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் வந்து Options பையிங்கோ செல்லிங்கோ வந்து பண்ணலாம். பட் இதெல்லாம் ரிஸ்க்கு, எதுக்கு அதை போய் அவ்வளோ ஓவர் திங்க் பண்ணுறீங்க? பாண்டில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ஒரு ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க அப்படின்னு பாண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க. நீங்கள் இதில் போயிட்டு ஆப்ஷனில் போயிட்டு அதான் நல்ல உங்களுக்கு நாலேஜ் இருக்குது, நல்ல டெக்னிக்கல் இருக்குது, நான் வந்து ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுவேன் அப்படின்னு கான்ஃபிடென்ட் இருந்தால் ஓகே. பட் அந்த மாதிரியான கான்ஃபிடென்ட் இல்லை, நான் வந்து இப்போ தான் பிகினர் அப்படின்னா இதில் வர்ற ஏழு பர்சன்ட்டை அதுக்கு மேலே இங்கே போது எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே போயிடும். அதனால் அது மாதிரி பண்ணாதீங்க உங்கள் கான்ஃபிடென்ட் இல்லை அப்படின்னா. ஓகே, அதுக்கடுத்து வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு விரட்டி பிடிக்கலாமான்னு கேட்டுக்கிறாரு. விரட்டி பிடிக்கலாம். எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவாயிலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுவாய்க்கு வந்துச்சு அப்படின்னா விரட்டி பிடிக்கலாம். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பது அறநூறுவா இருக்குது. So three thousand rupees nearly போயிட்டு இப்போ வந்து இறங்கி இருக்குது. இந்த ரேஞ்சு ரெண்டாயிரத்தி இரநூறு டு முந்நூறு வந்துச்சு அப்படின்னா விரட்டி பிடிங்க. ஓகே, ராம்சந்திரன் அப்படிங்கிற ஒரு எழுந்து வந்துருக்குது. ஒரு நிறுவனத்தின் பங்கு ஒரே நாளில் தொடர்ந்து ஏறும்போது அன்று பல முறை வாங்கி விற்று வாங்கி விற்று விற்பனை செய்யலாமா? ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கிடைக்கும் அளவு சம்பாதிக்கலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. பண்ணலாம். இன்ட்ராடே ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா நூறுரூவாயில் வாங்குறீங்க, நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு போகுது, ப்ராஃபிட் புக் புக் பண்ணிட்டீங்க. மறுபடியும் நூற்றி ஏழு ரூபாய்க்கு போகுது, ஐயோ இன்னும் ஏற மாட்டேங்குது அப்படின்னு நூற்றி ஏழு ரூபாயில் வாங்கி நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்கலாம். ஓகேங்களா? ஸோ அது வந்து தவறு கிடையாது. நீங்கள் வந்து ஸ்பெகுலேட்டர் அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி வேணால் பண்ணலாம். இகே ட்ரேடிங் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. வணக்கம் சார், என்னுடைய பெயர் கார்த்தி. முக்கியமான கேள்வி, என்னுடைய குழந்தைக்கு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ என்னோட குழந்தையோட டிமேட் அக்கௌண்ட்லேருந்து டேரெக்டாக Share வாங்க முடியாது. அதனால் நான் என்னோட அக்கௌண்ட்லேருந்து வாங்க முடியும். என்னோட குழந்தையோட டிமேட் அக்கௌண்ட்டுக்கு ஷேர்ஸ் கிஃப்டாக நான் கொடுக்கலாம். அப்படி நான் கிஃப்டாக கொடுக்கும்போது அந்த ஷேருக்கு வர Dividend அமௌண்ட் வந்து என்னோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வருமா இல்லை என்னோட குழந்தையோட அக்கௌண்ட்டுக்கு வருமான்னு கேட்டுக்கிறாரு. அதாவது நான் அந்த ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது அது கூட ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஒன்று லிங்க் பண்ணியிருப்பீங்க. அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து Dividend போகும், உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வராது. நீங்கள் தான் கிஃப்டாக கொடுத்துட்டீங்களே, அப்போ வந்து உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட்டில் அது வந்து Share வந்து நில்லுன்னு தான் இருக்கும். அப்படிங்கும்போது அது வந்து கிஃப்டாக எங்கே போயிருக்குதோ அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் லிங்க் பண்ணியிருப்பீங்க, அதுதான் வந்து Dividend கிடைக்கும். ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து ஆப்ஷன் பையிங்கில் பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாரு. லாங் ஸ்ட்ராடல் தான் பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கடுத்து வந்து தமிழ் தேசிய தமிழன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது.
வினேந்திரா திண்டுக்கல்லேருந்து ஆப்ஷன் செல்லிங் பேசிஸ் சொல்லி கொடுங்க சார், இல்லை ஏதாவது யூடியூப் சேனல் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிருக்காரு. நானே பதினஞ்சு வீடியோ போட்டிருக்கிறேன், என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். அதில் சம் ஆப்ஷன் செல்லிங் ஸ்ட்ராட்டஜி இருக்குது, அதை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஸ்டின் இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணிட்டேன். நான் கொடுத்த ஆன்சர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.
வாவ், இந்த இன்ஃப்ளூயன்சருக்கு ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமா, அதனால தான் நான் இவர் சொல்ற டிப்ஸ்ல பணம் போட போறேன்.
அதிக ஃபாலோயர்ஸ் இருந்தா அவர் சொல்ற நிதி ஆலோசனையும் சரியாயிடுமா?
ஆனா அவர் இலவசமா ஆலோசனை சொல்றாரே.
யோசிங்க. இலவச ஆலோசனைக்கு பின்னாடி அவருக்கு வேற ஏதாவது பலன் இருந்தா? மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆலோசனையை ஃபாலோவர்ஸை பார்த்து இல்ல, திறமையை பார்த்து கேளுங்க. அதோட SEBI registered investment advisor கிட்ட மட்டும் கேளுங்க.